இருபத்தி ஏழு அடி உயரத்தில் பிரத்யங்கிரா தேவி இருக்காங்க. இந்த பிரத்யங்கிரா தேவி சுதையில் குறைஞ்சபட்சம் இப்போ ஒரு நாலு வருஷமாக இந்த அம்மாவை கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நாலு வருஷத்தில் இந்த மாதம் இந்த மாதத்தில் கும்பாபிஷேகம் இன்னைக்கு குடமுழுக்கு விழா நடந்திருக்கு. இந்த உருவத்தை நம்ம சேலத்தில் முதல் முறையாக இங்கே தான் பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மக்கள்லாம் வந்து சந்தோஷப்பட்டாங்க. அதுபோல் எல்லா பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த அம்மாவை நாடி வந்து கும்பிட்டு போங்க. உங்களுடைய பிரச்சனையெல்லாம் மழை போல் வந்தாலும் பனி போல் நீக்கி கொடுத்துருவா அதர்வண பிரத்யங்கரா.
பிற்பாடு தான் இவங்கெல்லாம். ஆதி உருவம் இவங்க தான்.
இருக்கிறவர் இவர் பதினெட்டாம் படி கருப்பன். இப்போ நாங்கள் சுதையில் இருக்குது, இப்போ கல்லுலையும் வச்சுருக்கோம். இவர்கிட்ட வந்து உடம்பு சரியில்லாத இருந்தால் பாடம் போட்டுக்கிட்டு போவாங்க, சாட்டையில் பாடம் போட்டு போவாங்க. பேய் ஓட்டுறது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த இடத்துல கலந்துக்கிட்டு போவாங்க. இந்த இவர்கிட்ட வந்து கும்பிட்டு போனாவே காய்ச்சல், பயந்த குணங்கள் இந்த மாதிரி இருந்தால் தெளிவாயிரும். பெருமாளுடைய அம்சம் வராகி. இந்த பெருமாளுடைய அம்சத்தில் இன்னைக்கு பெண்ணாக அவதரித்து வராகி ரூபம். நான்கு கை இவங்களுக்கு, ஆறு கையும் இருக்குது, எட்டு கையும் இருக்குது. நம்ம ரூபத்தில் இந்த பெருமாளுடைய அம்சத்தில் ஆறு கையோட சுதையில் இன்னைக்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இவங்களுக்கு பௌர்ணமி பௌர்ணமி இவங்களுக்கும் மிளகாயாக தொடர்ந்து நடக்குது. அந்த அன்னைக்கு இவங்களுக்கும் பூஜை நடக்கும். அதே போல் பாலாம்பிகை, இவங்க சின்ன வயசு, இவங்களுக்கு சக்தியில் பெருசு, உருவத்தில் சின்னவங்க, குழந்தை போல் இருப்பாங்க. உருவமே இவங்களுக்கு குழந்தை. பிரம்மாங்கிறது சேலத்தில் எங்கேயுமே இருக்காது. பிரம்மா கோவில்னு வைக்க மாட்டாங்க. நம்ம கோயிலில் வந்து பிரம்மா இருக்காங்க. திருமணம் ஆகாதவங்க ஜாதகம் கொண்டு வந்து பிரம்மா கிட்ட வச்சு படைச்சிக்கிட்டு போனால் திருமணம் நடக்குங்கிறது ஐதீகம். நம்ம கோயிலில் வந்து ஜாதகம் நிறைய கொண்டு வந்து ஜாதகம் வச்சு படைப்பாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் அப்படிங்கிறது போல் இருபத்தி ஏழு நட்சத்திரம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு மந்திர தந்திரம் இந்த மாதிரி மைய மந்திரம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாரி இல்லாமல் இயற்கையை நாடி நாங்கள் போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தி ஏழு மரங்கள் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுடைய பிரச்சனைக்கு ஒவ்வொருவரும் அந்த நட்சத்திர பிரகாரம் ஒரு நிற சொம்பு தண்ணி ஊற்றி அந்த மரத்துக்கிட்ட வழிபட்டால் அவங்களுடைய பிரச்சனை தீரும். அவங்களுக்கு திருமண தடை இருந்தால் அகழ்ந்து போகும். ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாகிரும். அதுக்காக அவரவர் நட்சத்திரம் போல் இவங்களை வழிபட்டால் நல்லாகும்.